வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் அன்பர்கள் அனைவரையும் வணங்கிக் கொண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி நாள் ஒரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து பூஜ்யமும் பூஜ்யரும் என்ற அருள் தந்தையினுடைய கருத்தை சிந்தனை செய்யலாம். பூஜ்யம் பூஜ்யர் என்ற இந்த இரண்டு கருத்துகளுக்கு அருட்தந்தை அவர்கள் தன்னுடைய கவிதையிலே மிக அழகாக விளக்கியிருப்பார். தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய், கருத்திற்கு தனக்கென்று தனிமதிப்பு ஏதும் இன்றி, தன்னை முன்பின்னாய் சார்ந்திருக்கும் எண்களுக்கு தக்கபடி இடம் ஒக்க மதிப்பளித்து, தன்னை போல் மற்றும் ஓர் எண்ணை வைத்து தன்னை கூட்ட கழிக்க பெருக்க வகுக்க தன்மதிப்பு மாறாத தகைமையுள்ள தனிச்சிறப்புடைய வியத்தகு எண்ணே பூஜ்யம் என்று தன்னுடைய கவிதையிலே கூறியிருப்பார். தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய், இந்த சுத்தவெளியாகிய இறைநிலை ஒன்றுமில்லாதது, பாழ் என்று சொல்லுகிறோம். ஆனால் அதுதான் பூரண பொருள் என்று சொல்லப்படுகிறது. தன்னை முன்பின்னாய் சார்ந்திருக்கும் எண்களுக்கு தக்கபடி இடம் ஒக்க மதிப்பளித்து, இப்ப பூஜ்ஜியம் இருக்கு, அந்த பூஜ்ஜியத்தை அலட்சியப்படுத்திட்டு பூஜ்ஜியத்துக்கு முன்னால ஒன்று என்ற எண்ணை வச்சோம்னா அதற்கு பத்தில் ஒன்று அப்படிங்கிற மதிப்பு கிடைக்குதுங்க. அதே பூஜ்ஜியத்துக்கு மதிப்பளித்து பூஜ்ஜியத்துக்கு பின்னால் ஒன்று என்ற எண்ணை போட்டோம்னு சொன்னா அந்த ஒன்று என்ற எண்ணிற்கு பத்து என்ற எண்ணாக மதிப்பு உயர்கிறது. அதுபோல இறைநிலையை முன்னால் வைத்து இறைநிலைதான் எல்லாம் என்று சரணாகதி தத்துவத்தோடு சரணாகதி நிலையோடு என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் உன் செயலே என்று உணர்ந்து கொண்டேன் என்ற நிலைக்கு அவனன்றி ஒரு அணுவும் அசையாது என்ற உணர்வோடு ஒரு மனிதன் செயல்பட்டால் அந்த மனிதனுடைய மதிப்பு உயர்கிறது, அந்த மனிதன் மகானாக மாறுகிறான். அதே அந்த இறைநிலையை அலட்சியப்படுத்திவிட்டு தான் என்ற ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு ஒரு மனிதன் செயல்பட்டால் அந்த மனிதன் மதிப்பிழந்து துன்பத்திற்கும் சிக்கலுக்கும் பாவத்திற்கும் ஆளாகிறான் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்கம் கூறுகிறார். தன்னை போல் மற்றுமோர் எண்ணை வைத்து தன்னை கொண்டு கூட்ட கழிக்க பெருக்க வகுக்க தன் மதிப்பு மாறாத வியத்தகு எண்ணே பூஜ்யம் அப்படிங்கிறார். அதாவது இறைநிலை வந்து அதனுடைய மதிப்பு மாறவே மாறாது.
யார் ஒருவர் இறைநிலையாக மாற்றம் பெறுகிறார்களோ, யார் ஒருவர் தியானம் செய்து தன்னுடைய கர்ம வினைகளை கழித்து கொண்டு இறைநிலையோடு இணைகிறார்களோ அவர்கள் இறைநிலையாக மாற்றம் பெறுகிறார்கள். அதுதான் பூஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. பூஜ்யம் என்றால் இறைநிலை. அதைதான் கண்ணதாசன் சொல்வார், பூஜ்யத்தில் ஒரு ராஜ்யத்தை வைத்துக் கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன் என்று சொல்வார். இப்ப பூஜ்யர் என்றால் என்ன? அதுக்கு சாமி அழகா சொல்வார், பூஜ்யத்தை போல் நிறைவாய் பொருத்தமுள்ள பூஜ்யர் எனப்படுபவர் சிறப்புடையோர் புனித நிலை குருநாதர். அதாவது பூஜ்யத்தை உணர்ந்து இறைநிலையை உணர்ந்து இறைநிலை அளவுக்கு தன்னை உயர்த்தி கொண்டவர்கள் குருநாதர்கள், மகான்கள். அவர்களைத்தான் நம்ம பூஜ்யர் என்று போற்றுகிறோம். ஆக பூஜ்யம் பூஜ்யர் என்ற தலைப்பிலே அருட்தந்தை அவர்கள் மிக அற்புதமாக விளக்கம் கூறியிருப்பார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.